அனைவருக்கும் வணக்கம். இன்று உலகளாவிய ரீதியில் மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தை கொண்டாடுகிறார்கள். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மகளிர்களுக்கும் இன்றைய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கின்று, மகளிர் தினத்தினுடைய வரலாற்றோடு ஒப்பிடப்படக்கூடிய எங்களுடைய ஆன்மீக சக்திகள் பற்றி எங்களுடைய கருத்தளவில் சில கருத்துக்களை முன்வைக்கலாம் என எண்ணுகிறேன். அதாவது 20ஆம் நூற்றாண்டில் உலகில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் போராட்டத்தின் விளைவுதான் இந்த மகளிர் தினம். அதாவது 1920 காலப்பகுதியிலே ரஷ்யாவில் ஏற்பட்ட போராட்டத்தின் விளைவு. அதற்கு முன்பதாகவே ஆங்கொன்று இங்கொன்றுமாய் ஒரு சில கூட்டங்களில் இடம்பெற்றது. அது ஐரோப்பியா சார்ந்த போராட்டங்களாக காணப்பட்டது. பிற்பட்ட காலப்பகுதியிலே 20ஆம் நூற்றாண்டிலே ஒரு மாபெரும் போராட்டம். இதன் இறுதி விரைவு தான் 1975ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஐக்கிய நாடு சபையினால் இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நன்னாள் உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடக்கூடிய ஒன்று. 2025ஆம் ஆண்டுக்கான பெண்களுக்கான துணைப்பொருள் எவ்வாறு கூடுகிறது என்றால், அனைத்து பெண்களும் மற்றும் சிறுமிகளும் உரிமை, சமத்துவம், அதிகாரம் அளித்தல் வேண்டும். உரிமையும் சமத்துவமும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தலும் இருக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. அதன்படி உலகத்திலுள்ள பெண் கல்வி தொடர்பாக நாம் பார்க்கப்படும் பொழுது அல்லது பெண்ணியம் தொடர்பாக பேசப்படும் பொழுது உண்மையிலே பாரதியை மறந்துவிட முடியாது என்பது குறிப்பிடக்கூடிய ஒன்று. பாரதியானவர் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்ய வேண்டும், பெண்கள் பாரினில் நடந்து வந்தோம் என்று கும்மியடி என்று பெண்களை உயர்வாக போற்றுகிறார். அப்படி கூறினாலும் கூட எங்களுடைய ஈழத்தில் தத்தை விடு தூது என்று சொல்லப்படக்கூடிய இலக்கியத்திலே எங்களுடைய சரவணமுத்து பிள்ளை ஒரு பெண் எவ்வாறு காணப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு கிளியை தூது விடுவதாக அதன் சார்பாக பல்வேறுபட்ட கவிநயத்தை வழங்குகிறார். அதன் அடிப்படையில் ஒரு பெண்ணானவள் சுயமாக கற்றலில் ஈடுபட வேண்டும். ஒரு பெண் கற்றால் ஒரு சமூகம் கற்றத்துக்கு சமனாக சொல்லப்படுகிறது. ஒரு ஆண் கற்றால் ஒரு குடும்பம் கற்றத்துக்கு சமனாக சொல்லப்படுகிறது. பெண் என்பவள் தெளிவாக இருக்கப்பட வேண்டும் என்றால், சுதந்திரமாக தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும் என்றால் அவள் கல்வி கற்றவளாக காணப்பட வேண்டும். அந்த கல்வியானது எங்களுடைய இன்றைய சமுதாயத்தில் எவ்வாறு காணப்படுகிறது என்பது ஒரு வினாவாக காணப்பட்டாலும் கூட, பெண் கல்வி தொடர்பாகவோ பெண்ணினுடைய வீரம் தொடர்பாகவோ நாம் பேசப்படும் பொழுது ஜான்சி ராணி லட்சுமி பாயை பற்றி நாம் மறந்துவிட முடியாது. அதாவது ஒரு குழந்தையை போர்க்களத்திலே வைத்துக்கொண்டு, அதாவது தனது பின்னால் குழந்தையை வைத்துக்கொண்டு ஒரு வாளுடன் மிக நீண்ட வீர பெண்ணாக காணப்படும் ஒரு காட்சி, ஒரு வீர பெண்ணின் தனித்துவம். அதாவது பெண் என்பவள் எப்படி ஒரு சூழல் வந்தாலும் தனது வளர்ப்பு நிலையிலிருந்து தனது பராமரிப்பு நிலையிலிருந்து மாறுபடாதவள் என்பதை விளங்கிக் கொள்ளப்பட வேண்டும். அதே போல வேலு நாச்சியார் அம்மையாரை மறந்துவிட முடியாது. இவைத்தான் இன்றைய உலக வரலாற்றிலே நாம் பேசப்படக்கூடிய பெண்களில் அதிகமாக சொல்லப்படுவது. அதே போல கண்கள் தெரியாமல், காதுகள் விளங்காமல், செவிடாக காணப்பட்டு வாய் பேசாமல் காணப்படக்கூடிய ஒரு பெண் உலகத்திலே பல பட்டங்களை முடித்த ஹெலன் கெல்லரை நாம் மறந்துவிட முடியாது. இதுபோல பல பேர் காணப்பட்டாலும் கூட பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று சொல்லுகிறார் எங்களுடைய வள்ளுவர். அதாவது சங்கமருவிய காலத்திலே இருண்ட காலமாக காணப்படக்கூடிய இயற்கை நெறி காலத்துக்கு அடுத்த காலத்தில் உலகமானது ஒரு மாபெரும் பெண்ணியல் இழிவு நிலையில் காணப்பட்டது. அந்த காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு சொல்தான் பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெனும் திண்மை உண்டாக பெறின். ஒரு பெண்ணானவள் இல்வாழ்விலே கற்பு என்னும் உறுதிநிலை இருப்பதை விட பெண்மையுடைய தன்மை வேறு என்ன உண்டு என கூறுகிறார். அதாவது கற்பை காப்பது என்பது மிகவும் உயர்வாக சொல்லப்படுகிறது. அவருக்கு அடுத்தபடியாக அதைவிட ஒரு மடங்கு மேலே சென்று எங்களுடைய வள்ளுவ பெருந்தகைக்கு அடுத்தபடி ஔவையார் கூறுகிறார், கற்பு என்று சொல்லப்படுவது சொன்ன சொல் மாறாத நிலை என்று கற்பை பொதுவாக பார்த்து ஆணுக்கும் கற்பு என்று ஒரு கலையை ஒரு கவியை பறைசாட்டுகிறார் எங்களுடைய ஔவை பிராட்டியார். உண்மையில் உலகத்தில் பௌதீகம் ஆன்மீகம் இரண்டிலுமே கற்பு நிலை கொண்டவர்களாக ஆணும் பெண்ணும் காணப்படுகிறார் என்று நாம் நோக்குவது இங்கு சிறப்பு. அதாவது ஒரு பெண் பெண்ணாக இருந்தால் மதிக்கப்படுகின்றாள், அவள் தாய்மை அடைந்தால் மரியாதை செலுத்தப்படுகின்றாள். ஆகையினால் பெண் என்பவள் பெண்ணாக காணப்பட்டாலும் அவளுக்கு ஒரு மதிப்புண்டு, தாய்மை அடைந்தாலும் அவளுக்கு ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது. ஆகையினால் தான் இந்த பிரபஞ்சத்தில் பெண்ணினுடைய அமைப்பு சற்று வித்தியாசமாக வைத்துள்ளது. அதாவது உலகத்திலே எங்களுடைய தாய்மொழியிலே தாயை அம்மா என்று அழைப்பார்கள். அம் என்றால் அழகு, மா என்றால் பெரிது. எனவே அழகின் பெரியவள் தான் எங்களுடைய அம்மா, அழகின் பெரியவள் தான் எங்களுடைய தாய். எனவே தாய்க்கு ஒரு தனித்துவமான பண்பு காணப்படுகிறது. இன்றைய நன்னாளிலே தாய்மை அடைந்திருக்கப்படக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் மிக சிறப்பானது. அதாக அவற்றோடு பெண் பெண்ணாக இருந்து இந்த மகளிர் தினத்தை கொண்டாடுவது அதுவும் போற்றுதலுக்குரியது. எங்களுடைய புதுக்கவிஞர் கூறுகிறார் அன்னை தெரேசாவை பற்றி. ஒரு அன்னை தெரேசா கருவுற்றிருந்தால் ஒரு பிள்ளைக்கு தாயாக இருந்திருப்பாள், அவள் கருணை உற்றதால் உலக பிள்ளைகளுக்கே தாயானாள் என்று. உண்மையில் தாய்மையினுடைய தனித்துவமும் ஒரு பெண்ணினுடைய உயர்வு தன்மையும் இங்கு தான் போற்றப்படுகிறது. உண்மையில் உலக மாதாவான தாயை அன்னை தெரேசா என்று கூறுகிறார்கள். உண்மையில் உலக மாதாவோடு ஒப்பிடப்படக்கூடிய எங்களுடைய அன்னை ஆதிபராசக்திக்கு நிகராக அன்னை தெரேசாவை சொல்லுவது போன்று ஆதி பராசக்தியினுடைய அமைப்பு வரலாறும் எங்களுடைய பெண்ணியல் நிலையோடு எங்களுடைய மகளிர் தினத்தில் நாம் சற்று ஆழமாக பார்க்கப்பட வேண்டியது எங்களுடைய பக்தி நிலைப்பாட்டின் கட்டாயமும் ஆன்மீக தேடலின் ஒரு அம்சமாக காணப்படுகிறது. அதாவது அம்மன் என்றால் ஜெகதம்பாள், பராசக்தி, காளி, மாரி, லக்ஷ்மி, சரஸ்வதி என பல நாமங்களை கொண்டு அழைத்தாலும் கூட அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உருவங்கள் சித்தரிக்கப்படுகின்றது.
அதிகமாக அந்த சித்தரிக்கப்பட்ட சிலை ரூபங்கள் எங்களுடைய கண்களால் பார்க்கப்படக்கூடிய காட்சிகளில் ஆலயங்களில் வைத்து வழிபடக்கூடியதாக இருக்கிறது. எனவே சிவனுக்கு ஒரு ராத்திரி என்பார்கள், சக்திக்கு 9 ராத்திரி நவராத்திரி என்பார்கள். இவ்விடத்திலே அதிகமாக சக்தி நிறைந்த ஒரு நாள் நவராத்திரி என்பது போல அதிகமாக சக்தி நிறைந்த நாள் சிவன் ராத்திரி என்று சொல்லப்பட்டாலும் கூட பெண்ணுக்கு ஒரு தனித்துவமாக அதிகமாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு, புகழப்படக்கூடிய தேவாரங்கள், புகழப்படக்கூடிய பாமாலைகள் அதிகமாகவே காணப்படுகிறது. ஆனால் சிவனுடைய நாமங்களையும் அவ்வாறு எங்களுடைய இருக்கு, யசூர், அதர்வன சாமங்கள் பல்வேறுபட்ட வகையில் கூறப்பட்டாலும் கூட சிவனை பரமன் என்றாலும், அவனை பித்தன் என்றாலும், அவனை சிவா என்றாலும் அதற்கான ரூபங்கள் என்பது மிக மிக அரிதாகவே காணப்படுகிறது. அந்த ரூபங்கள் அவ்வாறு காணப்பட்டாலும் சில ரூபங்களாக அதிகமாக வணக்கத்துக்குரியதாக வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்பட்டு காட்சி பொருளாக காட்டப்பட்டது மிக மிக அரிது. ஆனால் அவ்வாறு சிவனுடைய சக்தி நிலை காணப்பட தனித்துவமாக எங்களுடைய சக்தி வழிபாடு அதிகமாக காணப்படுகிறது. அந்த சக்தி வழிபாட்டிலே பெண்ணினுடைய தனித்துவத்தை நாம் பார்க்கப்படும் பொழுது ஏன் ஒரு சக்தி வழிபாட்டில் அல்லது உலகத்தில் பெண்ணினுடைய தனித்தன்மை அதிகமாக காணப்படுகிறது என்றால், ஒரு பெண்ணால் மட்டும்தான் இந்த உலகத்தில் அதிகமாக பொறுமையை ஏற்றுக்கொள்ளப்பட முடியும். என்னுடைய தாயினுடைய பிரசவ நிலை அவ்வாறு காணப்படுகிறது. அதே போல அன்பு நிறைந்தவளாக காணப்படுவதும் அங்குதான். அதே போல ஞானம் நிறைந்தவளாகவும் அங்குதான் காணப்படுகிறாள். எனவே பெண்ணினுடைய சக்தியானது மிக உயர்வாக சொல்லப்படுகிறது. அதன் காரணமாகவே பெண்ணினுடைய வடிவம் அமைப்பிலும் அதிகமாக பக்தி நிலையில் வழிபாடுகள் அதிகரித்த வண்ணம் காணப்படுகிறது. ஆன்மீகம் சார்ந்த விடயங்களில் சமய ஸ்தலங்களிலே கூடுதலாக ஆண்கள் அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஒரு காரணமாக ஆரம்ப காலத்தில் கூட கூறப்படுகிறது. ஒரு ஆணாதிக்க சமுதாயம் காணப்பட்ட காலத்திலே அதிகமாக ஆண்களுடைய செயற்பாடுகள் காணப்பட்டது. பெண்கள் ஒரு இழிபொருளாக கொல்லப்பட்டது. அது பெண்களுக்கு வலுக்கட்டாயத்தின் அடிப்படையிலே அதிகமாக நிர்வாக பீடங்கள், தலைமைத்துவ செயற்பாடுகள், ஆட்சி அதிகாரங்கள் என்பன ஆண் சமுதாயத்தை அடிப்படையாக கொண்டு காணப்பட்டது. பிற்பட்ட காலப்பகுதியிலே சக்தி வழிபாட்டுக்கு அப்பாற்பட்டு பெண்ணினுடைய தனித்தன்மை உயர்வாக போற்றப்பட்டது. ஆனால் இன்று பெண்ணினுடைய செயற்பாடுகளானது மிக உயர்வாக இருப்பதும் ஆன்மீக துறையில் வளர்ந்து வண்ணம் காணப்படுவதும் பிரபஞ்சம் அதற்கென ஒரு தனியான இடத்தை வைத்திருப்பது நாம் அறியாத ஒன்றாக ஒரு சிலர் மத்தியில் காணப்படக்கூடியதாக இருக்கிறது.
இவ்வாறு பெண்ணினுடைய பல்வேறுபட்ட தனித்துவங்கள் காணப்பட ஆன்மீக அடிப்படையில் பக்தி உலகத்திலே ஒரு பெண்ணால் தான் இந்த உலகத்தை பராமரிக்கப்பட முடியும். ஒரு பெண் என்று சொல்லப்படக்கூடிய சக்தி இல்லை என்றால் இந்த உலகம் ஒரு அன்பு நிலைப்பாட்டில் தலை தோங்காது என்பதற்காகவே எங்களுடைய திருஞான சம்பந்தருக்கு எங்களுடைய உமையம்மை பால் ஊட்டியம்மை எடுத்துக்காட்டாக கூறலாம். ஏனென்றால் சிவபெருமானால் நேரடியாக அவள் பராமரிக்கப்படாமல் ஒரு பெண்ணை அடிப்படையாக கொண்டு உமையம்மை மூலம் இந்த உலகம் பராமரிப்பு இடம்பெறுகின்றமை குறிப்பிடக்கூடியது. இதுபோல பக்தி உலகத்தில் பெண்கள் அதிகமாக பூசை புனர்ஸ்தாபனங்கள் செய்வதற்கு பதிலாக பூமாலைகள் கட்டி கொடுத்து மங்கையரசியார், திலகவதியார் என்போரும் கூட இவ்வாறு வாழ வழிபட்டவர்கள், பக்தியில் ஈடுபட்டவர்கள். அதே போல பண்களை அழகாக பாடி தேவார பன்னிசை மூலம் பல்வேறுபட்ட காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்வான சமயத்தை தொண்டாற்றிய காரைக்கால் அம்மையாரும் அவ்வாறே, மங்கையரசியாரும் அவ்வாறே. இவ்வாறு காணப்படக்கூடிய இந்த சூழ்நிலையிலே உலகத்தில் மறைக்கப்படக்கூடிய பக்திக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக ரீதியான உலக பல்கலைக்கழகமாக ஆன்மீகத்தை தனித்துவமாக கொண்டு இயங்கப்படக்கூடிய பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தினுடைய பெண் தன்மையின் சிறப்பை எடுத்து நோக்கப்படும் பொழுது இந்த உலகத்தின் அடித்தளமாய் காணப்படக்கூடிய ஆத்மாக்களினுடைய செயற்பாட்டுக்கு மூல காரணமாக இருக்கப்படக்கூடிய பரமாத்மாவினுடைய பிரபஞ்ச விந்துவாய் இருக்கப்படக்கூடிய அவரின் செயற்பாடு ஒரு பெண்ணினுடைய கைகளிலே கொடுக்கப்பட்டுள்ளமை எமக்கு கண்கூடாக தெரியும். அதாவது எம்மை அறியாமலே சொல்லப்படக்கூடிய சில வசனங்களை எடுத்து நோக்கப்படும் பொழுது அது சத்திய திரேதா துவாபர கலியுகங்களில் பெண்ணினுடைய நாமங்கள் மாறுபட்டு ஆன்மீக சமுதாயத்தில் ஆண் சமுதாயம் தலையிட்டதன் காரணமாக பெண்ணுக்கு தனித்துவம் இல்லாமல் போனது குறிப்பிடக்கூடிய ஒன்று. அதாவது லக்ஷ்மி நாராயணன் என்பார்கள், சீதாராமன் என்பார்கள். நாராயணன் லக்ஷ்மி என்று சொல்லப்பட்டால் அந்த நாவானது சொல்லுக்கு பொருத்தமாக சுதி கொடுக்காததை போல காணப்படும். அப்படி என்றால் லக்ஷ்மி நாராயணன், இந்த லக்ஷ்மியும் நாராயணனும் எங்கிருந்து வந்தார்கள் என்று ஆழமாக சிந்திப்பதற்கு முன்பு லக்ஷ்மி என்ற நாமமே முதல் முதலாக சொல்லப்படுகிறது சத்திய யுகத்தில். அப்படி என்றால் நாம் இன்றைய மகளிர் தினம் என்று தினத்தை கொண்டாடுகிறோமே தவிர மகளிர்களை கொண்டாட மறந்துவிட்டோம். எனவே சத்திய யுகம் என்று சொல்லப்படக்கூடிய 16 கலைகள் நிறைந்த இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த சத்திய யுகத்திலே முதலில் பெண் உயர்வாக போற்றப்படக்கூடியவராக இருக்கின்றார். அதுதான் லக்ஷ்மி என்று சொல்லப்பட்டு அதற்கு பிறகு ஒரு ஆணினுடைய நாமம் கூறப்படுகிறது நாராயணன் என்று. பிற்பட்ட யுகமான சத்திய யுகத்துக்கு அடுத்தபடியான திரேதா யுகத்திலே சீதாராமன் என்று சொல்லுகிறோம். அதாவது ராமன் சீதை என்று சொல்லுவதானது அதே திரேதா யுகத்தில் இறுதி நாமமாக சொல்லப்படக்கூடியதாக எங்களுடைய வாய் வசனங்கள் பறைசாற்றினாலும் கூட சீதாராமா என்றே முதலில் அழைக்கிறார்கள். எனவே இவ்விடத்திலும் சீதைக்கு முதலிடம் கொடுக்கப்படுகிறது.
எனவே இந்த லக்ஷ்மி நாராயணன் சீதாராமா என்ற சொல் இயல்பாகவே எங்களுடைய நாமத்தில் பக்தி உலகத்தில் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு பெண்ணினுடைய தனித்துவமான நாமங்கள் முன்வைப்பதற்கு காரணம் ஏதாவது ஒன்று இருந்திருக்கல் வேண்டும். அவ்வாறு நோக்கப்படும் பொழுது தான் எங்களுடைய உலக ஆன்மீக பல்கலைக்கழகத்தின் அடிநாதத்தை தேடி பார்த்த பொழுது எங்கிருந்து பெண்ணினுடைய தனித்துவம் ஆரம்பிக்கப்படுகிறது என்றால், ஞானத்தின் முதல் வேராக நன்றாக ஞானத்தை கற்றுக்கொண்டவளே சரஸ்வதி. அந்த சரஸ்வதி என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணினுடைய ஞானமானது பிற்பட்ட காலப்பகுதியில் நாங்கள் பல்வேறுபட்ட ரூபங்களால் அலங்கரிக்கப்பட்ட லட்சுமியாக, துர்க்கையாக அவளை வழிபடுகின்றோம். எனவே நாமம் பல்வேறுபட்ட வகையில் காணப்பட்டாலும் கூட சரீரத்தை அடிப்படையாக கொண்ட நபர் ஒருவர்தான். எனவே எந்த நபர் சரீரத்தை அடிப்படையாக கொண்டு அதே சரீரத்தை மறந்து தன்னை ஆத்மாவாக உணர்ந்து ஞானத்தை உலகத்துக்கு பறைசாற்றினாரோ அவரைத்தான் நாம் சரஸ்வதி என்றும் லட்சுமி என்றும் காளி என்றும் பல்வேறுபட்ட நாமங்களில் பூஜை செய்து புனர்ஸ்தாபனம் செய்து வழிபட்டோம் என்பது குறிப்பிடக்கூடிய ஒன்று. எனவே பெண் என்பவள் கற்புடையவளில் சிறந்தவர் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுவதும், பெண்களிலே சிறந்தவர்களில் சொன்ன சொல் மாறாமல் காணப்படக்கூடியவள் சிறந்த கற்பு நிலை கொண்ட பெண் என்று ஔவையாரின் கூற்றும் இங்கு போற்றத்தக்கது. அதே நேரத்தில் பாரதியார் கூட கூறுகிறார், நாம் வள்ளுவனை கூட தவற விடலாம், ஆனால் எங்களுடைய ஔவை பிராட்டியாரை தவறவிடக்கூடாது என்றவே. எனவே தமிழ் இலக்கிய பரப்பிலே நாம் ஔவையாருக்கு தனித்துவமான ஒரு இடத்தை வைத்துக்கிறோம். அந்த ஔவையும் யாரென்ற ஒரு வினா ஏற்படும் பொழுது, ஔவை என்று சொல்லப்படக்கூடியவள் ஒரு ஆணா ஒரு பெண்ணா என்று இலக்கிய விமர்சன ரீதியாக நோக்கினாலும் கூட ஔவை என்பவள் ஒரு பெண்ணாக பறைசாற்றப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில் அங்கேயும் பெண்மை மிகவும் உயர்வாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே பெண் எங்கெல்லாம் இருக்கிறாளோ அங்கு சக்தி நிறைந்த ஒரு மண் காணப்படுகிறது, சக்தி நிறைந்த ஒரு ஞானம் காணப்படுகிறது. அதே போலத்தான் ஆன்மீகத்தின் அடித்தளத்தில் ஆழமாக ஒரு ஆண் சென்றாலும் கூட அந்த ஆணின் வாழ்க்கையில் அகமும் சரி புறமும் சரி ஏதோ ஒரு வகையில் பெண்ணினுடைய தனித்துவத்தை எடுத்துக்கொள்ளும். அதனால் ஆண்கள் அதிகமாக அன்பு செய்யப்படக்கூடிய நபர்கள் ஒரு வகையில் அன்னையாகவே காணப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே போல ஒரு ஆணினுடைய தன்மையில் மென்மை காணப்பட்டாலும் அதுவே பெண்மையை நோக்கி செல்லுகின்றது என்பமை குறிப்பிடக்கூடிய ஒன்று. எனவே பெண் என்று சொல்லப்படுபவள் நாம் மகளிர் தினத்தில் மட்டுமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெண் அல்ல. அவள் உலகளாவிய ரீதியில் மாபெரும் ஒரு சேவை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்பான தன்மையில் இந்த வையகத்தில் வாழப்படக்கூடிய ஆண் பெண்ணுக்கு அப்பாற்பட்டு பெண்ணினுடைய ஆத்ம நிலை உயர்வான செயற்பாடுகளை இன்றைய உலகத்தில் செய்து கொண்டு வருகின்றது என்பதை நாம் எத்தனை பேர் தேடி பார்க்கின்றோம் என்பது ஒரு வினாவாக இருக்கிறது.
உண்மையில் வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு காணப்படக்கூடிய அந்த பெண்ணின் அடிப்படையாக கொண்ட சேவைகள் இங்கு பல்வேறுபட்ட ஆன்மீக ரீதியான வகையில் இடம்பெறுகின்றன. எனவே இவ்வாறு ஆன்மீகத்திலும் மற்றும் பௌதிகத்திலும் எல்லா வகையிலும் சேவை செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து பெண்களுக்கும் இன்றைய மகளிர் தின நல்வாழ்த்தை கூறிக்கொண்டு, பெண்களுடைய தனியான ஒரு சிறப்பு ஏன் லக்ஷ்மி நாராயணன் என்ற வரிசையிலே லக்ஷ்மி முதலிடம் பெறுகிறாள். பிற்பட்ட காலப்பகுதியில் சீதை ராமன் என்று சொல்லப்படும் பொழுது சீதை முதலிடம் பெறுகிறாள் என்பதை தேடி பார்க்க வேண்டும் என்பது எனது கருத்தாகும். அவற்றோடு இன்றைய உலகத்தில் பெண்களின் நாமத்துக்கு முன்னால் ஆண்களுடைய பெயர்களை போட்டு வாசிக்கப்படுகிறது ஒன்று. ஆனால் சத்திய திரேதா யுகத்திலே பெண்களினுடைய நாமம் கூறப்பட்டு பிற்பட்ட காலப்பகுதியில் ஆண்களுடைய நாமங்கள் கூறப்பட்டமை இங்கு குறிப்பிடக்கூடிய ஒன்று. எனவே ஆணாதிக்க சமூகம் கொண்ட ஒரு அமைப்பின் காரணமாக இவ்வாறு பெண்களுடைய பெயர்கள் போற்றப்படாமல் ஆண்களுடைய பெயர்கள் போற்றப்பட்டதா, அல்லது எங்களுடைய பிரபஞ்சத்தின் செயற்பாட்டின் காரணமாக உலகத்தில் மாபெரும் சில மாற்றங்கள் ஏற்பட்டதன் காரணமாக உலகளாவிய ரீதியில் வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட கோலமா, அல்லது ஆன்மீகத்தின் அடித்தளம் மாறி உலகளாவிய ரீதிய மதங்களின் தோற்றப்பாட்டின் காரணமாக ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்வதற்காக தனியாக எடுத்துக்கொண்டானா முடிவுகள், இவ்வாறு நாமங்கள் அடிப்படையிலே வேறுபட்ட நாம் ஆழமாக சிந்திக்கப்படும் பொழுது தத்துவ ரீதியாக ஞான ரீதியாக மாபெரும் ஒரு புரிதல் இதில் புதைந்து கிடப்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.